ஐயா முத்துராமலிங்கனாருடைய நினைவு நாளிலே திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் ஆற தழுவி அன்புமழை பொழிந்த அந்த காட்சிகளை தான் நான் சொல்லலை, நாம் தமிழர் பிள்ளைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ் பிரிக்கிறது, தமிழ் தேசியத்தையும் திராவிட தேசியத்தையும் இந்திய தேசியத்தையும். ஆனால் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கனார் இணைக்கிறார். தமிழ் தேசியத்தையும் திராவிட தேசியத்தையும் இணைக்கிறார். வரலாற்றில் விஜயநகர பேரரசுக்கு எல்லா வகையிலும் தோள் கொடுத்து துணை நின்று பல பாளையப்பட்டுகளின் ஜமீன்தாராக சிற்றரசர்களாக இருந்து தமிழ்நாட்டு மக்களை வரி என்ற பேரில் சுரண்டி அந்த விஜயநகர பேரரசுக்கு தெலுங்கர் அரசுக்கு கொடுத்தவர்கள்தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கனார் வகைராக்கள். அந்த அடிப்படையிலே ஐயா முத்துராமலிங்கனாருடைய நினைவு நாளிலே தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் திருச்சி வானூர்தி நிலைய அடிதடியை மறந்து வழக்கை துறந்து தமிழ் தேசியம் என்று பேசி வருகிறார் என்று அண்ணன் வைகோ பேசிய அந்த செய்திகளையெல்லாம் மறந்து ஆறத் தழுவி நிற்கிறார்கள்.